எலே எலே ஆக்கங்கட்ட கூவா, நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம திருச்சி சாதனாவுக்கு. tiruchisadhana ஒரு தேவையில்லாத ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கா. இந்த கொடுமையை வாயால் எப்படி சொல்லணும்னு தெரியல. ஃபுல்லாக கொஞ்சம் பாருங்க மக்களே வீடியோவை. அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம திருச்சி சாதனாவோட மகா இருக்காங்கல்ல, மகளுக்கு வந்து மகா பிறந்திருக்கு, பேத்தி பிறந்திருக்கு சாதனா. இவ பேத்தி பிறந்தா சாதனா என்ன செஞ்சிருக்கணும்? இந்த பேத்திய எல்லாரும் மாதிரி எப்படி சீராட்டி எப்படி வளர்க்கணும் அப்படி வளர்க்கணும். இவ மடியில குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த குழந்தைக்கு பாட்டு சொல்லி கொடுக்கன்ட்டு என்ன பாட்டு சொல்லி கொடுக்கா தெரியுமா? சினிமா பாட்டு ஒன்று சொல்லி கொடுக்கா. இந்த இந்த பாட்டு இருக்கலாம், மச்சாமி சவி சருவா, அந்த பாட்டு அந்த பிள்ளைக்கு சொல்லி குடிக்க நாளைக்கு அந்த பிள்ளையும் கொண்டு ரீல்ஸில் உள்ள உள்ள கொண்டு விட்டு யூடியூப்ல மீடியாவில் கொண்டு விட்டு நாளைக்கு அந்த பிள்ளையும் நீ சங்கடப்படுதுன்னு வைக்கா. உனக்கு ஏதாவது கூறு இருக்கா இல்லையா? ஆ? இந்த சின்னத்துற மாமன் என்ன பண்ணுது? சின்னத்துற மாமா, நீ மூணு நேரம் வீட்டில் சாப்பிட்டுட்டு மிச்சம் சாப்பிடுதியா? ஏய் என்னய்யா நீ வளர்த்துருக்க பிள்ளையும் மாறிச்சி. சாதனா உனக்கு கூரே கிடையாது. நீ உனக்கே ஒரு மண்டையில ஒரு மசருங்க கிடையாது. நீ இந்த பிள்ளையும் சொல்லி கொடுத்து இந்த பாட்டுக்கிட்ட சொல்லி கொடுத்து இந்த பிள்ளையும் வந்து ரொம்ப கெடுத்து முடியாத. அந்த பிள்ளை அது பாட்டுக்கு அது ஒரு டேலண்டாக வரட்டும். நீ அதை விட்டுட்டு அந்த பிள்ளைக்கு நான் பாட்டு சொல்லி கொடுக்கேன், கவிதை சொல்லி கொடுக்கேன், டான்ஸ் சொல்லி கொடுக்கேன் சொல்லி ரீல்ஸில் கொண்டு விட்டு திருப்பி நீ சங்கடப்படுத்திடாத. என்னத்தை சொல்ல, எத்தனை வாட்டி சொன்னாலும் படிச்சு படிச்சு சொன்னாலும் கழுத பயவள்ளிக்கு ஒன்றும் தெரிய மாட்டேக்கு, கொண்டாட மாட்டேக்கு. என்ன நேரில் தான் வரணும் இன்னைக்கு இனிமேல். இனி நீ ஒன்று வீடியோ போட்டு நான் திட்டப்படாத சாதனா. நான் இனி நேராக உன் வீட்டுக்கு தான் வரணும். வந்து அங்கே வந்து உன்னைய பண்ணாதான் சரியாக வருவேன். நீ அட்வைஸு அட்வைஸ் பண்ணால் சரியாக வருவேன். சின்ன தரமாம்மா நீ இருந்தாலும் பரவாயில்லையா, நான் சாதனாக்கு அட்வைஸ் பண்ணால் மட்டும்தான் சரியாக வரும். நான் வாரம்ல கிளம்பி திருச்சிக்கு இந்த வாரேன். சாதனா இந்த மாதிரி பண்ணாத, சின்ன பிள்ளைக்கு பாட்டு சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி தேவையில்லாத சினிமா பாட்டு சொல்லி கொடுக்காத. ஏபிசி சொல்லி கொடுக்கலாம், ஆத்திச்சூடி சொல்லி கொடுக்கலாம், எத்தனை பாட்டு இருக்கு அதை சொல்லி கொடுத்துட்டு ஐத்தானே ஐத்தானேவா இந்த வாரேன் ஐத்தானே உனக்கு இரு. ஏ கமாண்டில் கழுவி கழுவி ஊத்துங்களை சாதனா. யார் யார் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணி share பண்ணி nellaivelu social media யூடியூப்ல subscribe பண்ணிடுங்களேன். நன்றி, வணக்கம் மாப்பிள்ளைகளா.